Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
நம்முடைய வரலாறு சான்று நிரூபிக்க விட ஒரு அறுதி உறுதியான சான்று கீழடியில் கிடைத்துள்ளதாக அனைத்து ஆய்வாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த குழப்பம் என்பது மக்களை திசை திருப்புவது, நம்முடைய வரலாறை கேள்விக்குள்ளாக்குவது, இதுதான் தொடர்ச்சியாக இந்திய அரசு இப்படிதான் பண்ணும். நம்ம கீழடி பற்றி மட்டுமே மையப்படுத்தி பேசுகிறோம். அது மட்டும் இல்லை, அதில் குறிப்பாக நாங்கள் ஒரு சில பகுதியில் தொடர்ச்சி ஆய்வு பண்ண பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை. அதாவது இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை குறித்தான ஆய்வுகளை வந்து ஆங்கிலேயர் காலத்துலேருந்து தொடங்கியிருக்கிறாங்க. அது ஏன்னா இந்த ஒரு பகுதி வந்து புறக்கணிக்கப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அங்கே போய் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு பள்ளம் போட்டு ஒரு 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 அந்த கனி முழுக்க எடுத்துட்டு இருக்கிறாங்க அந்த இடம். ஆனால் போர்டு மட்டும் இருக்காங்க, தொல்லியல் துறையுடைய ஏஎஸ்ஐ தொல்லியல் துறையுடைய போர்டு இருக்கு. ஆனால் அந்த இடங்கள் முழுக்க நிறைவேச்சு. இப்படி வரலாற்று சின்னங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வந்து இந்த பாலாற்றங்கரை ஒட்டியில் நிறைய பேர் நடக்குது. ஒரே ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம், ஒரு இடத்துல வந்து குவாரி, அது அனுமதியே இல்லை, காப்பு காடு. நாங்கள் பார்க்குறோம், பார்க்கும்போது ஜேசிபி வச்சு லாரியில் அள்ளி போடுறாங்க அந்த அங்கே இருக்க மணல்களை. அனுமதி இல்லை அந்த இடத்துக்கு. குவாரி எங்கேயோ இருக்குது, குவாரி வாங்கின அளவு உள்ள அளவுக்கு மீறி வெளியே வந்து எடுத்துக்கிறான். அந்த இடங்கள தொல்லியல் சின்னம் இருக்குது. அப்படியான ஒரு வரலாற்று ரீதியான வரலாற்று ஆய்வு சார்ந்த ஒரு ஒரு தொன்மம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை தன்வயப்படுத்துவதற்காக அந்த ஆட்சியாளர் இன்னைக்கு வந்து அந்த தமிழர் வரலாறுன்னு சொல்லலாம். அது கண்டிப்பா இவங்களுக்கு தேவைப்படும் போது அதை பயன்படுத்துறாங்க. நாளைக்கு இது தேவையில்லைன்னா திரும்பி திராவிடன்னு பேசுவாங்க. மக்களுடைய பெருக்கத்துக்காக மனைப்பிரிவுகள் நிறைய போடப்படுது. அப்போ அந்த பகுதியில் போடும்போது அந்த பகுதியிலே தொல்லியல் சின்னம் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து சொன்னாவும் அதை பற்றி இவங்க பெருசான பார்வை இல்லை. நான் நேரடியாக ஒரு பிரச்சனை அனுபவிச்சு ஒரு பிரச்சனை சந்தித்தேன். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கட்டியிருக்க அந்த இடத்துல இன்னைக்கு வந்து தொல்லியல் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆமா இப்ப கட்டணம் கட்டி இப்ப நடைமுறை இருக்கிற இடம் வந்து தொல்லியல் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியில் இருந்திருக்கு.
இந்த கட்டடம் இருந்த இடம், இப்போ கடை இருக்கிற இடம்.
அந்த இடம் ஆவணத்துல இருந்திருக்கு.
இந்த வீட்டு மனைகள் சொல்றீங்க, இதெல்லாம் ஆக்கிரமிப்பு, தொல்லியல் துறை, இதெல்லாம் அதுல தொல்லியல் எச்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மக்கள் தொகை பெருகிட்டு இருக்கிற காலகட்டத்துல இந்த வீட்டு மனைகள் அதிகமா வரத்தானே செய்யும். அதை எப்படி தடுக்க முடியும்?
கண்டிப்பா இப்போ நீங்க சரியான ஒரு கேள்வி. அதாவது மக்கள் தொகை பெருக்கும், நம்ம மக்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கட்டுமானங்கள் தேவை, குடியிருப்புகள் தேவை. ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம்னா,
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய வெற்றித்தமிழன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் கீழடி மற்றும் பாலாற்றங்கரை வரலாறு குறித்து கேட்டறிய போறோம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
கீழடி அகழாய்வு இப்போ சர்ச்சை போயிட்டு இருக்கு. மத்திய அமைச்சர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதோட சேர்த்து இந்த பாலாற்றங்கரை பற்றி நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த கீழடிக்கும் பாலாற்றங்கரைக்கும் உள்ள வரலாறு என்ன, என்ன ஒப்பீடு?
கண்டிப்பாக. அதாவது வரலாறு என்பது இங்கே ஆய்வுகள் உட்படுத்தப்படும் போது தான் அதனுடைய காலம் கணிக்கப்படுது. அப்படி காலம் கணிக்கப்பட்ட ஒரு வரலாறாக இன்னைக்கு கீழடி வரலாறு பார்க்குறோம். ஆனால் அதனுடைய ஆய்வுகளை குழப்பும் விதமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து எப்பவுமே நமக்கு எதிரானவர்கள் நம்மளுடைய வரலாறை மறைப்பதற்கு ஆயத்தமாக. அந்த அடிப்படையில் கீழடியினுடைய ஆய்வை திசை திருப்போதுமாகவும் குழப்புவதுமாக இன்று ஒரு அரசியல் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இது தமிழருக்கு எதிரான அரசியலில் இது ஒன்று. நம்முடைய வரலாறு சான்று நிரூபிக்க விட ஒரு அறுதி உறுதியான சான்று கீழடியில் கிடைத்துள்ளதாக அனைத்து ஆய்வாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த குழப்பம் என்பது மக்களை திசை திருப்புவது, நம்முடைய வரலாறை கேள்விக்குள்ளாக்குவது, இதுதான் தொடர்ச்சியாக இந்திய அரசு இப்படிதான் பண்ணும். அது தமிழர் இனத்தின் மீதான ஒரு ஒடுக்குமுறையாக தான் பார்க்கணும். இது குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கீழடி பற்றி மட்டுமே மையப்படுத்தி பேசுகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழகத்திலுடைய அனைத்து நிலங்களிலுமே தமிழுடைய வரலாறு பதியப்பட்டிருக்கு. அழிஞ்சு போன குமரிக்கண்டத்துலேருந்து நம்ம கொண்டு வரலாம். அதில் குறிப்பாக நாங்கள் ஒரு சில பகுதிகள் தொடர்ச்சி ஆய்வு பண்ண பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை, அதாவது இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை குறித்தான ஆய்வுகளை வந்து ஆங்கிலேயர் காலத்துலேருந்து தொடங்கியிருக்கிறாங்க. ராபர்ட் ப்ரூஸ் புட் வந்து முதல் முதல்ல ஒரு கற்கால கருவி கண்டுபிடிச்சது வந்து பல்லாவரம், செங்கல்பட்டு அருகில் உள்ள பல்லாவரம், அங்கே தான் Chennai டூல்ஸ் சொல்கிறாங்க, அது ஒரு கற்கால கருவி.
ஓகே
அப்படி பழைய கற்காலம் கொண்டு தொடர்புடைய ஒரு பகுதியாக இந்த பாலாற்றங்கரை பகுதி இருந்திருக்குன்றது ஒரு சான்று கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் இப்போ கீழடி பற்றி பேசும்போது அது நகரம், அது ஒரு கட்டுமானம், மக்கள் குடியிருப்பு வாழ்வியல் சார்ந்த கட்டுமான அமைப்பு இருந்த ஒரு பகுதியாக பார்த்துருக்கோம். வரலாற்றுக்கு முற்பட்ட கால சான்றுகளாக பெருங்கற்கால ஈமச்சின்னங்களை சொல்கிறாங்க ஆய்வாளர். அந்த பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் என்பது கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஆண்டு சொல்கிறாங்க. முழுதாக அறுதி உறுதி கூறப்படலை. ஏன்னா ஆய்வுகள் எப்பவுமே வந்து நிறைவேறது கிடையாது. ஆய்வுகள் அடுத்த கட்ட ஆய்வுகள் தான் புதிய ஒரு வரலாறு கிடைக்கும். அப்போ ஆய்வுகள் நிறைவு செய்யப்பட்டது கிடையாது இன்னி வரைக்கும். அதுதான் இனி கீழடி சொன்னது நாளைக்கு கீழடி பின்னாடி ஒரு ஆய்வு கிடைக்கலாம். அப்படி ஒரு சான்றாகவும் ஒரு பகுதி கிடைச்சிது. பாலாற்றங்கரையில் பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டு அப்படின்ற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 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 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு ஆய்வு நடந்தது. 2 கட்ட ஆய்வு. முதல்ல வந்து மத்திய தொழில் துறை வந்து அந்த ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல பழைய கற்கால கருவிகள் கிடைச்சதாகவும் சில தகவல் எடுத்தாங்க. அப்புறம் பானை ஓடுகள், வெளிநாட்டு பானை ஓடுகளும் கிடைச்சதாக எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாணயங்கள் சில கிடைச்சதாகவும், அதுக்கப்புறம் அணிகலன்களை தங்கம் போன்ற அணிகலன் கிடைச்சதான் சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கீழடியில் வந்து இப்போ தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட ஆதன் அப்படின்ற சொல் கிடைச்சதோ அதே மாதிரி இங்கே மத்தி அப்படின்ற சொல் கிடைச்சதா ஆய்வாளர் சொல்கிறாங்க. அந்த கீரிக்கு அந்த எழுத்து குறியீடு இப்போ தமிழி என்று சொல்லக்கூடிய அந்த கீரல் இது பானை ஓட்டில் கொடுத்துருக்கு. அப்படி பாலாற்றங்கரையில் இப்படி ஒரு சான்று கிடைச்சிருக்கு. ஆனால் இதை பற்றின பெருசாக வெளியே செய்தி வந்ததுதானே தெரியல. ஏன் போல ஏன் தெரியல அப்படின்னு எங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நாங்கள் வந்து குறிப்பாக வந்து பாலாற்றங்கரை ஒட்டி ஒட்டி தொடர்ந்து ஆய்வு பண்ணுறோம். அது ஏன்னா இந்த ஒரு பகுதி வந்து புறக்கணிக்கப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பல காடு மலை குன்றுகளில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈமச்சின்னங்கள் நிறைய இருக்குது. இந்த ஈமச்சின்னங்களோட வரலாறு ரொம்ப நீண்ட நெடிதாக இருக்குது. ஈமச்சின்னங்கள் இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்குது. உலகம் முழுக்க அது இங்கிருந்து போந்து அங்கேருந்து வந்ததுன்றது நிறைய கருத்து முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் நாம் நம்ம வரலாறு நாம தான் அப்படி சொல்லணுன்றது ஒரு குறிப்பாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஈமச்சின்னங்கள் இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல கிராமங்களில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை ஒட்டி இருக்க பல கிராமங்களில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-200 கணக்கில் ஈம சின்னங்கள் இருக்குது. அப்புறம் 100-200 கணக்கில் ஈம சின்னங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே வாழ்ந்த மக்களுடைய எண்ணிக்கை எப்படி இருந்திருக்கும்? அந்த மக்களுடைய எண்ணிக்கை இப்போ நாம் வந்து கிட்டத்தட்ட 2025 வந்துட்டோம். ஆனால் இது நான் சொல்லக்கூடிய ஒரு 4000 4500 ஆண்டுக்கு முற்பட்டது. இன்றும் ஒரு 100 ஈம சின்னங்கள் நீங்கள் பார்க்க முடியும் சொன்னால் இவ்வளோ அழிப்புக்கு அப்புறம், மக்கள் குடியேற்றத்துக்கு அப்புறம், நகரமயமாக்கலுக்கு அப்புறம் இவ்வளோ இருக்குது. அப்போ இது ஒரு பெரிய சான்றாக இந்த பகுதியில் இருக்குது. ஆய்வுகள் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய சில இடங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வாழ்விட பகுதியே இந்த மாதிரி வாழ்விட பகுதி வந்து ஓரளவு கிடைக்குது, கீழடி மாதிரி கிடைக்குது. இங்கே வந்து வாழ்விட பகுதியும் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா இங்கே வந்து மக்கள் குடியேற்றம் அதிகமாக இருக்குது. அப்போ நகரமயமாக்கல் நொறுக்கி வரோம். நம்ம Chennai யை ஒட்டி இருக்கிறோம். Chennai யை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம்னால நிறைய குடியேற்றம் அதிகமாகுது, மக்கள் அதிகமாக உள்ளே வராங்க. அப்போ இந்த இடங்கள்லாம் வந்து மாற்றப்படுது. அது விளைநிலங்கள்லாம் வந்து நிலங்களை வந்து இன்றைக்கி மாற்றப்பட்டு கழனிகளாக மாற்றப்பட்டு இன்னைக்கு காடுகளை அழிச்சு இன்னைக்கு கழனிகளாக மாறி இன்றைக்கி வந்து மக்கள் குடியேற்ற பகுதியாக மாறுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தொழிற்சாலைகள், இந்த தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உள்ளேறி வராங்க. அவங்களும் வந்து இடங்களை வாங்கி குவிச்சிக்கின்னு வரும்போது அப்போ இந்த மாதிரி தொழில் சின்னங்கள்லாம் பாதுகாக்கப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஏஎஸ்ஐ மத்திய தொழில் துறையில் பதிவு பண்ண இடங்களே நிறைய இருக்குது. செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய கலாய்வில் நான் பார்த்த இடங்களே. அப்படி பார்த்த இடங்களை ஒரு சில இடங்களை போய் பார்க்கும்போது, கலாய்வில் பார்க்கும்போது அந்த போர்டு இருக்குது, தொழில் துறையோட ஏஎஸ்ஐ மத்திய தொழில்துறை போர்டு இருக்குது. அந்த போர்டு வந்து மலைவையாறுன்னு ஒரு பகுதி செங்கல்பட்டு பக்கத்தில் அந்த போர்டு இருக்குது. அந்த போர்டு இருக்க இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் குடியிருப்பாயிடுச்சு. அப்போ போர்டு மட்டும்தான் அங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டிவனம், அதாவது செங்கல்பட்டுலேருந்து அச்சரப்பாங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்போர் கண்டிகைன்னு ஒரு ஊர் வரும். அந்த வலது பக்கம் ஒரு முருகர் கோயில், அந்த கீழே வந்து ஒரு முழுக்க தொழில்துறை இடமா பதிவு பண்ணுறாங்க, ஏஎஸ்ஐ பதிவு பண்ணியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு பள்ளம் போட்டு ஒரு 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 அந்த கனி முழுக்க எடுத்துட்டு இருக்கிறாங்க அந்த இடம். ஆனால் போர்டு மட்டும் இருக்காங்க, தொழில் துறையுடைய ஏஎஸ்ஐ தொழில் துறையுடைய போர்டு இருக்குது. ஆனால் அந்த இடங்கள் முழுக்க நிறைவேச்சு. இப்படி வரலாற்று சின்னங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வந்து இந்த பாலாற்றங்கரை ஒட்டியும் நிறைய பேர் நடக்குது. அப்போ நாம் இதை அரசியலாக கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு, ஏன்னா நம்ம அரசியல் சார்ந்து பயணிக்கிறோம், தமிழ் தேசிய அரசியலோட வரலாற்று சின்னங்களை பாதுகாக்கணும் ஒரு அரசியல் பயணிக்கும் போது நம்ம அரசியலாக இதை பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ இந்த பகுதியில் என்ன நடக்குது, இங்கே ஏன் இப்படி வந்து மாற்றங்கள் ஏற்படுது, ஏன் சின்னங்கள் பாதுகாக்காமல் அழிக்கப்படுது அப்படின்றத நம்ம அரசியல் கண்ணோட்டத்தை பார்க்கும்போது இந்த பகுதியில் வரலாற்று சின்னங்களை திட்டமிட்டு அழிக்கப்படுதா அப்படின்னு என் கேள்வி வருது. இன்னொரு பக்கம் குவாரிகள், அதே மாதிரி இங்கே பாலாற்றை ஒட்டி இந்த மதுர், அருங்குன்றம் சில பகுதிகளில் முழுக்க கல் குவாரிகள், சொன்ன மாதிரி எல்லா ஆட்சியாளருடைய பினாமிகளுடைய குவாரிகள் அங்கே வந்து செயல்படுது. கனிம வள கொள்ளை, பெரிய அளவு கொள்ளை. அந்த கனிம வள கொள்ளைகளில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளிலும் இந்த மாதிரி சின்னங்கள் அழிக்கப்படுது. எங்கே நினைவு சின்னங்கள் இருக்கோ, ஈம சின்னங்கள் இருக்கோ அந்த இடத்துல முதல்ல வந்து பாறைகளை உருட்டி உடைக்கிறாங்க. அப்போ இது திட்டமிட்டு தமிழுடைய வரலாற்றை அழிப்பதற்கான ஒரு மையமாக இந்த பகுதியில் இயங்குறாங்க.
ஆனால் அது திட்டமிட்டு பண்ணுறதா? அது வந்து ஒரு வணிக ரீதியாக அவங்களுக்கு பணம் சம்பாதிக்க பண்ணுறது தானே, அது எப்படி திட்டமிட்டு தொழில் ரீதியாக?
அதுதான் இப்போ எப்படி சொல்கிறேன்னா, வணிக ரீதியாக நீங்கள் பணம் சம்பாதிக்க சொன்னால் இப்போ மக்கள் வந்து வாழ்விட பகுதி ஒன்று இருக்குது, இப்போ வாழறாங்க. நீங்கள் மலைகள் காடுகள் ஒரு பகுதி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் கனிம வளங்களை எடுக்கணும்னு ஒரு பகுதி முடிவு பண்ணுறீங்க. அப்படி கனிம வளம் எடுக்க ஒரு முடிவு பண்ணுற ஒரு பகுதியை ஏற்கனவே அங்கே இந்த மாதிரி சின்னங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு நீங்கள் அந்த இடத்துல எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அது எப்படி? அது வந்து இயற்கை வளத்தை நீங்கள் வந்து சுரண்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சின்னங்களை அழிப்பதாக தான் நான் பார்க்க முடியும். இப்போது அந்த சின்னங்களுடைய போர்டு அங்கே ஏஎஸ்ஐன்னு வச்சிருக்கிறான்னா இது பாதுகாக்கப்பட்ட பகுதி, இந்த இடத்த வந்து பயன்படுத்தினாலோ இந்த இடங்களை ஆக்கிரமிச்சாலோ இல்லை வேறு ஏதாவது செய்தாலோ சட்டப்படி குற்றம் சொல்லிட்டு போர்டு தான் வச்சிருக்கிறான். அந்த போர்டு வச்சதுலேயே தான் நீங்கள் ஆக்கிரமிப்பு உண்டாக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து எல்லாமே இயற்கையை வந்து கொள்ளையடிக்கிறது, வளங்களை சுரண்டுறது ஒரு பக்கம் போகும்போது நமக்கான வரலாறு நம்ம எங்கே போய் தேடுவோம்? இன்னைக்கு கீழடி ஒரு இடம் கிடைச்சதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஆண்டு பழமையானவள் அப்படின்னு சொல்ல முடியுது தமிழருடைய வரலாறு. ஆனால் இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஈம சின்னங்கள் அழிக்கப்படுறது மூலிமா இந்த இடத்துல வாழ்ந்த பகுதி தடயங்களே இல்லாமல் போகிறது மூலிமா அப்போ நாளைக்கு இந்த இடத்துடைய வரலாறு, இங்கே இருந்த மக்களுடைய வாழ்வியல், இவங்க எங்கே எவ்வளோ காலம் இருந்தாங்கன்னு எப்படி தெரியும்? அப்போது ஒரு பக்கம் நீங்கள் வந்து வணிகம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் தொல்லியல் சின்னங்கள் இருக்க இடத்த அழிக்கிறான்றதை நான் பார்க்குறோம். வரலாற்று சான்றுகள் அழிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரே ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம், ஒரு இடத்துல வந்து குவாரி, அது அனுமதியே இல்லை, காப்பு காடு புறம்போக்கு இடம், காப்பு காடு பக்கத்தில் நாங்கள் பார்க்குறோம். பார்க்கும்போது ஜேசிபி வச்சு லாரியில் அள்ளி போடுறாங்க வந்து அங்கே இருக்க மணல்களை. அனுமதி இல்லை அந்த இடத்துக்கு. குவாரி எங்கேயோ இருக்குது, குவாரி வாங்கின அளவு உள்ள அளவுக்கு மீறி வெளியே வந்து எடுத்துக்கிறான். அந்த இடங்கள தொல்லியல் சின்னம் இருக்குது. நாங்கள் பார்த்துட்டு உடனே எங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சு, இப்படி ரொம்ப வரமுறையற்ற கனிம வள கொள்ளை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோன்னே எங்கள் அமைப்பு சார்பாக கொடுத்தோம். மனு கொடுத்தோன்னே ஆர்டிஓ வந்து விசாரணை பண்ணி வந்தாங்க. வந்து பார்த்தோன்னே அந்த இடத்துல தடை பண்ணி போனாங்க. இப்போ ஒரு ஒரு இடத்தையும் நான் அப்படி பாதுகாக்கிறது எவ்வளோ எங்களால் முடிஞ்சிடும். ஒவ்வொரு இடத்தையும் இப்போ நாங்கள் ஒரு குழுவாக இருக்கோம், ஒரு குழு இப்போ எவ்வளோ தூரம் காப்பாற்ற முடியும்? தமிழ்நாட்டோட அனைத்து வளங்களை காப்பாற்ற ஒரு பக்கம் போகிறாங்கன்னா தொல்லியல் சின்னங்களை எவ்வளோ தூரம் எங்களால் காப்பாற்ற முடியும்? அப்போ இதை பற்றின புரிந்த அரசு ஆட்சியாளர்கள் ஏன் இதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு தான் எங்களுக்கு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, தொடர்ந்து பல இடம். இப்போ அதே பகுதியில் ஒரு குவாரி வந்து பக்கத்தில் ஒரு பெரிய மலையில் இருந்தது. அங்கே நிறைய ஈமச்சின்னங்கள் பார்த்தோம். அதை பார்த்து வெளியே கொண்டு வந்து நாங்கள் பொதுவாக எல்லா இடம் பார்க்குற இடத்துல வந்து பார்த்து மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்து ஆவணப்படுத்திடுவோம். ஏன்னா ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் அடுத்த முறை நம்ம அது என்னன்னு தெரியாத போயிடும். அப்போ அதை ஒரு ஆவணப்படுத்தணும். ஒன்று முடிஞ்ச அளவுக்கு 10 மாவட்ட ஆட்சியர் கொடுத்துட்டு பத்திரிகை செய்தி வெளியிடுறது, இந்த மாதிரி ஆவணப்படுத்த வேலையை பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி போகும்போது ஒரு இடத்துல கொடுத்துட்டு போகிறோம். அந்த மனு ஒரு சின்னம், அதாவது பெருங்கற்கால நடுகள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
நடுகள், வீரர்கள்,
வீரர்கள் எழுப்பக்கூடிய நடுகள். அந்த நடுகள் வந்து பாலாற்றங்கரை ஒட்டி நீங்கள் திருமுக்கூடல் ஒரு பகுதி, வரலாற்று சிறப்பு மிகுந்த பகுதி திருமுக்கூடல்.
திருமுக்கூடல்.
ஆமாம், திருமுக்கூடல் அங்கே ஒரு பகுதி. அது என்னென்னா வேகவதி ஆறும் பாலாறும் சேயாறும் சேரக்கூடிய 3 ஆறு சேரக்கூடிய திருமுக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி வரலாற்று சிறப்பு மிகுந்து அங்கே வந்து ஒரு ஆதுலர் சாலை அப்படி சொல்லக்கூடிய மருத்துவ ஆய்வு சாலை, மருத்துவம் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவமனை இருந்திருக்கு சோழர் காலத்துலேருந்து எங்கே இருக்குது அந்த மருத்துவம். அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுகல்ல நாங்கள் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா சாதா கிடந்த நெல்லில் ஒரு 4 அடி கல், அருமையான ஒரு கோட்டூர் சிற்பம், அதாவது புடைப்பு சிற்பத்துக்கு முன்னாடி கோட்டு சிற்பம், அந்த வில் விரல் ஏந்தக்கூடிய ஒரு சிற்பத்தை பார்த்தோம். நாங்கள் அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சி மனு கொடுத்தோம். கிட்டத்தட்ட 2 ஆண்டு ஆகுது, இன்னி வரைக்கும் அந்த கல் அங்கேயே தான் இருக்குது, பாதுகாக்கல. ஏன் சொல்ல வரோன்னா தமிழர் அரசு, தமிழர் அரசாங்கம், தமிழ் ஆட்சியாளர்கள், நாங்கள் தமிழ் மொழி பற்றுக்கொண்டவர்கள், தமிழ் இனத்தின் பற்றுக்கொண்டவர்கள் சொல்லக்கூடிய இவர்கள் ஆட்சியில் தான் இப்படி நினைவு சின்னங்களும் ஈம சின்னங்களும் தொல்லியல் சின்னங்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படி என் கேள்வி. ஏன்னா நாங்கள் ஆட்சியாளர் தெரிவிக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் கொண்டு போய் சேர்க்குறோம், இந்த மாதிரி இருக்குது, இந்த இடம் இருக்குது, இது பாதுகாக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் 2 ஆண்டு வரைக்கும் எனக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை, இன்ன வரைக்கும் பதில் இல்லை. இப்போ நான் திரும்ப ஆர்டிஐ அமைச்சிருக்கேன், ஏன் எனக்கு பதில் இல்லை ஆர்டிஐ அமைச்சிருக்கிறேன். அப்போ இப்படி நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய வரலாறை ஒவ்வொருத்தரும் போராடி தான் மீட்க முடியுமா? இது எங்களுக்கு பெரிய கேள்வியாக இருக்குது.
இப்போ இந்த கீழடி பற்றி மத்திய அமைச்சர் அந்த கருத்து சொன்னப்போ தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழர் வரலாறை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இது பண்ணுற இது திராவிட வரலாறுன்னு இது பண்ணுறாங்க. ஆனால் இப்போ தங்கம் திமுகவோட அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தமிழர் வரலாறுன்னு குறிப்பிடக்கூடிய காரணம் என்ன?
அதாவது இவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையாகத்தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது எதை பற்றி பேசினா நாளைக்கு ஓட்டு கிடைக்கும், எந்த விஷயத்தில் கை வச்சா ஓட்டு கிடைக்கும், இப்படி தான் பார்ப்பாங்க. இவங்களுடைய ஆட்சி இன்னும் ஒரு ஆண்டு நிறைவேறக்கூடிய நிலை இருக்கும்போது இங்கே எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், தமிழ் உணர்வு கோரிக்கை, பொதுவாகவே இன்றைக்கி வந்து கீழடிக்கு அப்புறமான ஒரு வரலாற்று பார்வை மக்கள் மனதில் திரும்பி இருக்கு. கீழடிக்கு முன்னாடி ஒரு வரலாறு இருக்குது, கீழடிக்கு அப்புறம் ஒரு வரலாற்று பார்வை மக்கள், தமிழக மக்கள் மீது வந்திருக்குது. அதை நாங்கள் பார்த்துருக்குறோம், பல இடங்களை பார்த்துருக்கோம். அப்படியான ஒரு வரலாற்று ரீதியான வரலாற்று ஆய்வு சார்ந்த ஒரு தொன்மம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை, அந்த மக்களை தன்வயப்படுத்துவதற்காக அந்த ஆட்சியாளர் இன்னைக்கு வந்து அந்த தமிழர் வரலாறுன்னு சொல்லலாம். அது கண்டிப்பாக இவங்களுக்கு தேவைப்படும் போது அதை பயன்படுத்துகிறாங்க. நாளைக்கு இது இப்போ தேவையில்லைன்னா திருப்பி திராவிடன்னு பேசுவாங்க. ஆனால் பொதுவாகவே இவங்க வரலாறுல பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை கூடிய வரலாறு ஆய்வாளர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு போக்கா இன்னைக்கு இருக்குது. அதாவது இது திராவிட கருத்தியல், திராவிட வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பெருமை. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த நாடு Tamil Nadu, இங்கே வாழக்கூடிய மக்கள் தமிழர்கள், அப்போ வரலாறு தமிழர் வரலாறு தான் சொல்லணும், அதே திராவிட வரலாறு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நாம் வந்து கேரளாலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ நீங்கள் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க மாநில மொழி அவங்களுடைய மாநிலத்தை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. அவங்க நான் தெலுங்குன்னு தான் சொல்கிறாங்க, கன்னடம் தான் சொல்கிறாங்க, மலையாளம் தான் சொல்கிறாங்க, கேரளா தான் சொல்கிறானே தவிர யாரும் திராவிடன்னு சொல்கிறது இல்லை. ஆக இங்கே மட்டும்தான் தமிழர் மீது இந்த திராவிட என்ற மாயையால் தமிழுடைய வரலாறு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டமைப்பு என்பது அரசியல் ஆதாயத்திற்காகவும் செயல்படுகிறது என்பதுதான் இந்த மாதிரியான செல் நான் பார்க்குறோம்.
ஓகே, இந்த கர்நாடகாவில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே இப்போ திராவிட கல்வெட்டுகளா தமிழ் கல்வெட்டுகளா? அதெல்லாம் தமிழ் மொழியில் இருக்கிற கல்வெட்டு தானே?
அதாவது இது வந்து ஆய்வாளர்கள் வந்து பொறுத்த வரைக்கும் நான் சிந்தனை, ஆய்வாளர் சிந்தனை தான் முக்கியமான சிந்தனையாக ஒரு சிந்தனை இருக்குது. இங்கே ஆய்வாளருக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த இன ரீதியான உணர்வு இருக்குல்ல, அதை அதோட வெளிப்பாடுகள் நிறைய பார்க்குறோம். அதாவது இந்த கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தமிழி ஆரம்ப காலம், அதுக்கப்புறம் வட்டெழுத்து, அப்புறம் கிரந்தம், இப்படி படிப்படியாக வருது. அந்த கல்வெட்டுக்களுடைய எழுத்து முறையை வச்சு தான் அவங்க சொல்லணும். ஆனால் பொதுவாக சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையுமே திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு தான் இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு சொல்லிடுறாங்க. இந்த தமிழ்லேருந்து போன எல்லாரும் திராவிட மொழி குடும்பங்கள் அப்படி சொல்லிடுறாங்களே, அந்த அடிப்படையிலே திராவிட கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி தான் வைக்கிறாங்க. தமிழர் கல்வெட்டாக இருந்தாலும் அதனுடைய பெயர் திராவிட கல்வெட்டுகள் அப்படி தான் சொல்லி முடிக்கிறாங்க. இது வந்து நம்ம தமிழுக்கான பின்னடைவாக தான் நம்ம பார்க்கணும். அதான் எல்லா இடத்துலையுமே தமிழருடைய வரலாறு, தமிழுடைய அந்த எச்சங்களை பின்னுக்கு தள்ளுவதாக தான் திராவிடம்ன்ற கருத்தியல் பயன்படுது தான் நான் பார்க்குறோம்.
இந்த கல்வெட்டுகளாக இருக்கட்டும், இந்த தொல்லியல் எச்சங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன?
கண்டிப்பாக அதாவது இன்னைக்கு எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், ஏன்னா வந்து எப்படியா இருந்தால் இந்த மக்கள் தன் மொழி இனத்தின் மீதான பற்று இவங்ககிட்ட இருக்கும். இன்றைக்கி திராவிடன்ற மாயால் அவங்க வந்து வெளியே வராமல் இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக மீண்டு எழும். ஏன்னா என்றைக்காக இருந்தாலும் வெளியே வரக்கூடிய சூழல் தேவை. ஏன்னா இந்த மொழி இனம் அழிக்கப்படும் போது தன்னால் ஆனால் திரும்ப எழுச்சி இந்த இனம் கொண்டு வரும், மொழி கொண்டு வரும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான சான்றுகளாக எங்கே இன்னுமே இல்லாமல் போயிடும். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் மாற்றங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வட மாநிலத்தினுடைய வருகை வந்து என்பது அதிகமயமாக இருக்குது. இப்போ அவங்களுடைய வரமான வருகை மட்டும் இல்லை, இங்கே அவங்களுடைய கலப்பும் ஏற்படுகிறது. இப்படி ஏற்படும் பொழுது அடுத்த கட்ட தலைமுறை தன்னை யாராக உணர்வான், அப்புறம் யாராக உணர்வான்ற சூழல் வரும்போது இப்போ கடந்த காலங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழருடைய வரலாறு என்பது இங்கு கல்வெட்டுக்களாகவும் ஈம சின்னங்களாகவும் எழுத்துக்கள் ஆவணங்களாகவும் பதியப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன்னா நான் யாருன்னு முதல்ல உணரணும். இந்த என் மண், இந்த நிலம் என்னுடையது, இது என் முன்னோருடையது, இங்கே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், இப்படி உணரும் போது தான் இந்த மொழி இந்த இனத்தின் மீதான பற்று ஏற்படும். இதை உங்களுக்கு நினைவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான சான்றுகள். இப்போ சான்றுகள் இல்லைன்னா நம்ம யாரும் நிரூபிக்க முடியாது. இப்போ எனக்கு நான் வந்து இந்த ஊரை சேர்ந்தவன், இந்த பகுதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நான் எங்கே ஒன்றா இருக்கலாம் போகலாம். ஆனால் பழைய காலத்தில் சான்றுகள் மூலமாக தான் நிறுவி இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ கீழடியில் கிடைத்த பானை ஓடு, இந்த பானை ஓடுவின் எழுத்து பொறிப்பு தமிழருடைய வாழ்ந்த காலத்தை இங்கே காட்டுது. அப்படி இந்த தொல்லியல் சின்னங்கள் இங்கே இல்லை அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் அழிக்கப்பட்டாச்சுன்னு சொன்னால், நீ யார், நீ எந்த நிலத்தை சேர்ந்தவன், உன்னுடைய இனம் என்ன அப்படின்னு கேள்விக்குறி உள்ளாகும். அப்போது இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான இந்தியா அப்படின்ற கட்டமைப்புக்கு இது கண்டிப்பாக உதவும். நாம் சொல்லக்கூடிய நான் இனம், நான் இந்த மொழி, நான் இந்த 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 பகுதியை சேர்ந்தவன் அப்படி சொல்கிறதுக்கு இந்த ஆவணங்கள் தேவைப்படுது. அப்போ ஆவணங்கள் இருந்தால் தான் நான் யாருன்னு நிரூபிக்க முடியும். அதுக்கு தான் தொல்லியல் சான்றுகளை பாதுகாக்கணும், வரலாறுகளை பாதுகாக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஆவணப்படுத்துறது முக்கியமானது. இன்றைக்கி நீங்கள் கல்வெட்டு இருந்ததுனால தான், நிறைய கல்வெட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சிக்க முடியுது. அந்த கல்வெட்டுகளே இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம யாருன்றது கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா நாம் இந்த பாதுகாக்க வேண்டியது, நம்ம வரலாறு மீட்டுக்க வேண்டியது பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும்போது இந்த ஆவணங்களும் தொல்லியல் எச்சங்களையும் பாதுகாக்க வேண்டியது கண்டிப்பாக தமிழருடைய ஒவ்வொருடைய கடமையாக இருக்குது. அதுக்கான அரசு இந்த அரசாக இருக்குமான்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது எங்களுக்கு.
நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க இந்த தொழிற்சாலைகள், அப்புறம் கட்டுமான துறைகள், அப்புறம் இந்த கட்டுமானம் மனையெல்லாம் புதுசாக போடுறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து தொல்லியல் எச்சங்களை எப்படி அளிக்கும்?
அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நான் Chennai ஒட்டி இருக்க அந்த பாலாற்றங்கரை Chennai ஒட்டி இருக்கிறதுனால இந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் நகரமயமாக்கல் நெருங்கி கொண்டு வருகிறது. ஏன்னா மக்கள் இங்கே Chennai யில் அதிகப்படியான மக்கள் புழக்கம் அதிகமாகுது. இங்கிருந்து வெளியேற்றக்கூடிய வெளியேறவர்கள் அதிகமாக வந்து தாம்பரம் கடந்தாங்க. நீ தாம்பரம்ல செங்கல்பட்டு வந்துட்டாங்க. செங்கல்பட்டும் இன்னைக்கு Chennai தான் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்க காலத்தில் அப்போ என்னன்னா மக்களுடைய பெருக்கத்துக்காக மனைப்பிரிவுகள் நிறைய போடப்படுது. அப்படி மனைப்பிரிவுகள் போடும்போது விவசாய நிலங்களை ஒரு பக்கம் போட்டாலும் அது இல்லாமல் நிறைய கரம்பாக இருக்கக்கூடிய இடங்களையும் நீ விவசாய நிலம் போடுறாங்க. அப்போ அந்த பகுதியில் போடும்போது அந்த பகுதியில் தொல்லியல் சின்னம் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து சொன்னாலும் அதை பற்றி இவங்க பெருசான பார்வை இல்லை. நான் நேரடியாக ஒரு பிரச்சனை அனுபவிச்சு ஒரு பிரச்சனை சந்தித்தேன். அது ஒரு நபர், அவர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் அந்த இடத்த தொல்லியல் சின்னத்தை பாதுகாக்கணும் பல ஆண்டாக கோரிக்கை வச்சு அரசுக்கு வச்சுன்னுக்கிறோம். இது வரைக்கும் அந்த இடத்த வந்து தொல்லியல் துறையுடைய பட்டியலில் அவங்க கொண்டு போகல. ஆனால் ஏஎஸ்ஐ சொல்லக்கூடிய மத்திய தொல்லியல் துறை பட்டியலில் அது இருக்குது. Tamil Nadu அரசு அதை வந்து பெருசாக அதை கண்டுக்கல, அப்படியே இருக்குது கிட்ட. அந்த இடத்துல இது வரைக்கும் ஒரு பலகை விளம்பரம், அதாவது பாதுகாக்கப்பட்ட பகுதின்ற பலகை கூட இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மக்கள் வந்து அங்கே குடியேறாங்க, அந்த இடத்துல மனைப்பிரிவு போடுறாங்க, கட்டுமானம் அனுமதி பெற்ற மனைப்பிரிவு விற்பனை பண்ணுறாங்க, இடம் வாங்கி வீடு கட்டிட்டாரு. வீடு கட்டிட்ட பிறகு இப்போ மத்திய தொல்லியல் துறை வந்து அவருக்கு வந்து ஒரு அறிவிப்பு வருது, இந்த மாதிரி இந்த இடத்த நீங்கள் வந்து குடியேறக்கூடாது, உங்கள் வீடை வந்து இடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு, அவங்க வாழியாக உத்தரவு சொல்கிறாங்க அவங்க. அவர் வந்து கேட்குறாரு, நான் ஏன் இது காரணம், இங்கே எதுவுமே இல்லையே, போர்டு இல்லை, எந்த அறிவிப்பும் இல்லை, பிளாட்டு போட்டாங்க, விற்றாங்க, நான் வாங்கி வீடு கட்டினேன். அவர் வந்து எதிர்த்து பேசுகிறார், நான் ஏன் இதை பண்ணணும், நீங்கள் வந்து சொல்கிறீங்களேன்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் அவரை சந்தித்து பேசணும் போது அவர் சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி தொழில் சார்ந்து நாம் அந்த பகுதியில் பார்க்கும்போது சொன்னார், ஐயா நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கும் வரலாறு மீது ஆர்வம், நானும் தமிழன் தான், இந்த வரலாறு பார்க்க எனக்கு என்ன அக்கறை இருக்குது, ஆனால் நான் இன்னைக்கு பல லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டி வச்சுருக்கேன் இந்த இடத்துல, இந்த வீடை வந்து இனி இடிக்கணும்னு சொல்லும்போது என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த சின்னங்களை எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் நினைப்பேன். இந்த வரலாறு சின்ன வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் இத்தனை லட்சம் வீடு கட்டுவேன், நான் வாழறதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை அவருக்கு உருவாகுது. அப்போ இந்த சிந்தனை உருவாகிறதுக்கு காரணம் யார்? இந்த அரசு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த அரசுக்கிட்ட ஒரு தொல்லியல் சின்னம் இருக்கிற இடம் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் முதல்ல அதை பாதுகாக்கப்பட்ட பகுதியை அறிவிப்பீங்க. அறிவிச்ச பின் என்ன பண்ணணும்னா அந்த பகுதியுடைய மாவட்ட ஆட்சியருக்கு கீழே செயல்படக்கூடிய வருவாய்த்துறை, அந்த வருவாய்த்துறையில் இந்த பகுதிக்கு நீ எந்த வகையிலும் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆணையை பிறப்பிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அவன் அந்த மனையை விச்சு பிரிச்சுட்டு போட்டிருக்க முடியாது, போட்டிருந்தா வாங்கி வீடு கட்டிருக்க முடியாதுல்ல. அப்போ நீங்கள் அவர் குடியேற வீடு கட்டி மனைப்பிரிவு போட்டு குடியேற வரைக்கும் விட்டுட்டு இன்னைக்கு போய் நீ வீடு காலி பண்ணி சொன்னால் இது யாருடைய தவறு? அரசுடைய தவறா, மக்களுடைய தவறா? இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு கம்பெனி தொழிற்சாலை, ஒரு தொழிற்சாலை இடம் வாங்குறான்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து தொழில் சின்னங்கள் சிலது வருது. அதாவது இவங்க ஏற்கனவே பதிவு பண்ண இடங்கள் சிலது, அது இல்லாமல் புதிய இடங்கள் பல இருக்குது. அதை நாங்கள் சில இடங்களை நாங்களே கலாய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறோம். அப்போ அந்த இடங்களை ஒரு இடத்த வாங்குறாருன்னா ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் வாங்குறான்னு சொன்னால் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புறம்போக்கு நிலங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல இந்த மாதிரி சின்னங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான் அவன், சுற்றி அப்படியே அந்த வேலியை சேர்த்து போடுறான். இதை இன்னைக்கு அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. கொஞ்ச நாள் போக அந்த இடங்கள்லாம் அழிச்சிட்டு அவங்க அங்கே ஆக்கிரமிப்பு உருவாக்குறாங்க. அப்போ இப்படி ஒரு பெரிய வணிக மயமாக்கல் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் உள்ளே வரும்போதும் இந்த மாதிரி சின்னங்கள் அழிக்கப்படுது.
இதை நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு நிறுவனம் இப்போ அரசு எடுத்துங்களேன். இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கட்டியிருக்க இந்த இடத்துல இன்றைக்கி வந்து தொழில் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஆமாம் இப்போ கட்டணம் கட்டி இப்போ கட்டிட்டு இப்போ நடைமுறை இருக்கிற இடம் வந்து தொழில்துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியில் இருந்திருக்கு.
அந்த கட்டடம் இருந்த இடம், இப்போ கடை இருக்கிற இடம்.
அந்த இடம் ஆவணத்தில் இருந்திருக்கு. ஆனால் இவங்க வந்து அந்த இடம் தான் சரியாக இருக்கும், தேர்வாக இருக்கும், மக்களுக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு எல்லாம் சௌகரியமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அரசு வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு இன்றைக்கி வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் தொழில்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் சிக்கல், Tamil Nadu அரசுக்கும் சிக்கலாகி அதுக்கப்புறமா தான் இவங்க அந்த வந்து கட்டிடத்தை திறந்தாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அரசு கட்டிடம் கட்டும்போதே தொழில்துறையோட இடத்துல நீங்கள் கட்டுறீங்கன்னு சொன்னால் மக்கள் எப்படி நீங்கள் வந்து ஒழுங்காக கேட்பான்? ஆட்சியாளர்களே நீங்கள் மாறும்போது மக்கள் அதை கேட்க முடியும். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலான மக்களை இன்றைக்கும் வாழ்நிலையில் ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிற மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு இடம் கிடைச்சா அந்த இடத்த ஒரு கொட்டா போட்டு உட்கார முடியுமான்னு வாழக்கூடிய சூழல் உருவாகுது. அப்போது அந்த மக்களும் போய் இந்த மாதிரி இடத்த குடியேறான். அப்போது இந்த சின்னங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு இதை பாதுகாக்க தவறுவதன் மூலமாக மக்கள் அந்த இடத்த பயன்படுத்துகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சின்னம் முக்கியமா என் வாழ்க்கை முக்கியமா, இந்த தொழில் சின்னம் எனக்கு இங்கே இருக்கணுமா, நான் என் வாழ்க்கை இங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வாழ்வாதாரம் எனக்கு வேணும், எனக்கு நீங்கள் உட்காரத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காரணும் அந்த இடத்துல. அப்போ இதை நீங்கள் முதல்லயே பாதுகாத்து முறையாக பாதுகாத்து ஆவணப்படுத்தி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியில் அவன் குடியேற முடியாது. அப்போ தவறு அரசு பக்கம் இருக்குது, அதனால தான் மக்கள் குடியேறாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பரந்தூர் விமான நிலைய பகுதி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முழுக்க விவசாயிகளும் தொடர்ந்து கிட்டத்தட்ட போராடிக்கிறாங்க. அங்கும் பார்த்தீங்கன்னா அந்த பரந்தூர் பகுதியில் பழைய வரலாற்று சின்னம் நிறைய இருந்திருக்கு, சான்றுகள் நிறைய கிடச்சிருக்கு. இது ஏஎஸ்ஐ மத்திய தொழில் துறையை ஒரு முறை அந்த ஆய்வு பண்ணி அவங்களுடைய ஆவணங்கள்லாம் இருக்குது, சில அந்த பகுதியில் இருக்குது தொழில் சின்னம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது எங்களுடைய ஆய்வும் அந்த ஒட்டி நிறைய பகுதியில் பார்த்துருக்குறோம். அங்கே வந்து பழைய கற்கால புதிய கற்கால கருவிகள் கிடச்சி தான் பழைய ஆவணங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது வரலாற்று சிறப்பு கொண்ட வரலாற்று தொழில் எச்சங்கள் கொண்ட ஒரு பகுதிகள் தான் இவங்க அழிக்கப்படுற பகுதியாக இருக்குது. ஏன் நான் இந்த பாலாற்றங்கரை அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பாலாற்றங்கரை நாகரிகத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா பல வரலாற்று சின்னங்கள் தடயங்கள் இருந்திருக்கு. அப்போ இதெல்லாமே இந்த பகுதியை வந்து நகரமயமாக்கல், வணிகமயமாக்கல், இப்படி கனிம வள கொள்ளை, இப்படி ஒரு பக்கம் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாக்கி அப்போ என்ன ஆகுதுன்னா தொழில் சின்னங்கள் தேவையா, இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற ஒரு நிலையை உருவாக்கி அங்கெல்லாம் அழிக்கப்படுது. இது அரசுக்கு தெரியுது, தெரிஞ்சுதான் நடக்குது. அப்போ நாங்கள் என்ன கேட்க வேண்டியதாக இருக்கும்? வரலாற்று ஆய்வாளர் ஆர்வலர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தொழில் துறையை பொறுத்த வரைக்கும் வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைய பயணித்து நிறைய பண்ணுறதை விட எங்களை போன்ற ஆர்வலர்களும் தனிப்பட்ட ஆய்வாளர்களும் நிறைய விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. நீ தினமும் செய்தி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாலாற்றங்கரையில் இதை கண்டுபிடிச்சோம், பாலாற்றங்கரை இதை கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் பரவுது. அப்போது இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? தன்னுடைய மொழி, இனத்தை, வரலாற்றை காக்க வேண்டும், அதை ஆவணப்படுத்த வேண்டும் என்று நிறைய ஆர்வலர் உருவாகியிருக்கிறாங்க. இது கீழடி ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறமா நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திட்டங்களும் இப்போ நிறைய வரலாற்று சார்ந்து சில குறிப்புகள் சேர்க்கப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி இல்லை.
சரி, இந்த வீட்டு மனைகள் சொல்றீங்க, இதெல்லாம் ஆக்கிரமிக்கு, தொல்லியல் துறை இதெல்லாம் அதில் தொல்லியல் எச்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மக்கள் தொகை பெருகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இந்த வீட்டு மனைகள் அதிகமாக வரத்தானே செய்யும். அதை எப்படி தடுக்க முடியும்?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சரியான ஒரு கேள்வி. அதாவது மக்கள் தொகை பெருக்கும், நம்ம மக்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கட்டுமானங்கள் தேவை, குடியிருப்புகள் தேவை. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த மாதிரி சின்னங்கள் இருக்கிற இடங்களை தவிர்த்துட்டு மற்ற இடங்களை தாராளமாக நீங்கள் மக்களுக்கு கொடுக்கலாம் தான் நான் சொல்கிறோம். அதாவது மக்கள் வந்து தொல்லியல் சின்னம் இருக்கிற இடத்த வந்து ஆக்கிரமிக்கக்கூடாது தான் நான் சொல்கிறோமே தவிர, மக்கள் எங்கேயுமே குடியிருப்பு போடக்கூடாது, அவங்க இடத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. மக்கள் சொன்ன மாதிரி பெருக்கம் அதிகம், இடம் தேவை. ஆனால் எவ்வளோ நிலங்கள் இருக்குது, அந்த நிலங்களை அவங்க வந்து கொடுத்து அந்த இடங்களை மனைப்புரி அனுமதிச்சு அந்த இடங்களுக்கு தொழிற்சாலை அனுமதிச்சா நாங்கள் எந்த விஷயம் இல்லை. தொல்லியல் சின்னம் இருக்கிற அந்த குறைவான இடங்களையாவது பாதுகாக்கணும் தான் நான் நினைக்கிறோம். அது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு காட்டு பகுதிக்கு போகிறோம், ஃபாரஸ்ட்டு. ஏன்னா அது அரசு தரப்புலையும் சில அழிப்புகள் நடக்குதுன்னு சொல்ல வரேன். ஃபாரஸ்ட்டு அந்த காட்டு இலாக்கா துறையில் பார்க்குறோம். அங்கே உள்ள அந்த கல ஆய்வுக்கு அந்த காட்டு உள்ள போகிறோம். அங்கே நிறைய பெருங்கற்கால ஈம சின்னங்கள் நிறைய பார்க்குறோம். ஒரு சில என்ன ஆயிருக்குன்னா, அங்கே பெரும்பாலும் காடுகளில் பார்த்தீங்கன்னா நீர் தேக்கங்களுக்காக சின்ன சின்ன தடுப்பணைகள் உருவாக்குவாங்க. ஃபாரஸ்ட்டோட அந்த திட்டம், அவங்களுடைய காடு திட்டம், காட்டு வளர்ப்பு திட்டம், மரங்கள் வளர்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க அந்த காடு வளர்ப்பு திட்டத்துக்காக உள்ளேயே வந்து அந்த பாறைகளை உடச்சி ஜேசிபி வச்சு நிறைய இருக்கிறாங்க. எல்லாமே அந்த காட்டில் இருந்த கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஈமச்சின்னங்களை அழிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு அழிச்சாங்களா தெரிய அழிச்சாங்களா எங்களுக்கு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஆண்டு பழமையான ஒரு வரலாற்று சின்னங்களை அந்த காப்பு காடு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைக்காக பாறைகளை உடைச்சி அந்த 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 ஈமச்சின்னம் என்பது ஒரு பெரும் பெரும் பாறைகளை கொண்டு உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அது கற்படை வட்டம், கற்பதுக்கை, கல்திட்டை பல வகையில் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பாறைகளாக உருவாக்கியிருப்பாங்க. அந்த சின்னங்களை உடைச்சி செதைச்சி அது ஃபுல்லாக தடுப்பணை கட்டியிருக்காங்க. இவங்க நீர் தேக்கத்துக்கு உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இதை பார்க்க சொல்ல எல்லாமே தெரிஞ்ச அரசு நிர்வாகம் இப்படி பண்ணும்போது எதுவுமே தெரியாத மக்கள் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அரசு இதெல்லாம் கண்காணிக்கணும் இந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு கீழடி பற்றி நம்ம உலகம் பூரா பேசும்போது மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பதும், குறிப்பாக நம்ம Chennai யை ஒட்டி இருக்கக்கூடிய பாலாற்றங்கரை வரலாற்று என்பது மிக நீண்டியது. அந்த வரலாற்று சான்றுகளை பாதுகாத்து வெளியுலக கொண்டு வர வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு வாதமாக இருக்குது. அதுக்கு அவங்களுடைய சான்றாவே தொழில்துறையே அந்த வடக்குப்பட்ட ஒரு சான்றாக வந்திருக்குது. அந்த ஆய்வுகளும் தொடர்ந்து முன்னெடுத்து அங்கே கிடைக்கக்கூடிய அந்த சான்றுகளை வெளியில் கொண்டு வந்து இது குறித்தான விரிவான ஆய்வை கொண்டு சேர்க்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.